இந்தியா வர்சஸ் தமிழ்நாடு, இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கையில் கம்பேரிசன், தமிழ்நாடு எத்தனையோ மடங்கு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இங்கேயும் பல மதங்கள் இருக்கிறது, பல ஜாதிகள் இருக்கிறது. இருந்தாலும் ஒற்றுமையாக தமிழக அரசு சிறப்பாக நடத்தி வருகிறது. இந்தியா பல மாநிலங்களை கொண்டது, 30க்கு மேற்பட்ட மாநிலங்கள், வெவ்வேறு மதங்கள், வெவ்வேறு மொழிகள், வெவ்வேறு கலாச்சாரம், வெவ்வேறு பண்பாடு, வெவ்வேறு உடல் முறை, உணவு முறை, எல்லாமே தனித்துவம்தான். அதனால்தான் இந்தியா ஒரு ஒன்றியம் என்று சொல்வது மிக பொருத்தமாக இருக்கும். நான் சொல்லவில்லை, பல தலைவர்கள் சொல்வதுதான். ஆனால் மதத்தையே அடிப்படையாக வைத்து கடந்த 10 வருடத்திற்கு மேலாக ஒன்றிய அரசு நடத்தி வருகிறது. ஆனால் தமிழ்நாடு அப்படி அல்ல. ஏன் அல்ல என்றால், இங்கே எல்லோரும் சமம்தான். சமத்துவத்தை நோக்கி நாம் நகர்கிறோம். சாதி இல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்க முயற்சி செய்துகிறார்கள். இங்கே கூட காலனி, அங்கே என்றால் தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிதான். அந்த சொல்லையே நீக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு நீக்கிவிட்டது. இது பெரிய சிறப்பான செய்திதான். அதுபோல சாதி மதம் கடந்து தமிழ்நாடு மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அன்றாடம் பார்க்கிறோம், மக்களுக்கு என்ன வசதி, எல்லா வசதியும் தருகிறது. எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும், எதிர்க்கட்சிகள் அப்படித்தான் அவர்கள் செய்வார்கள். அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டால் ப்ளஸ் மைனஸ் என்று பார்க்கும் பொழுது ப்ளஸ் தான் அதிகமாக இருக்கும், 90க்கு மேலே இருக்கும். அதனால் தான் நான் தமிழ்நாட்டை ஆதரிக்கிறேன். இந்தியாவில் தமிழ்நாடு இருந்தாலும் இந்தியாவும் ஒரு வல்லரசு நாடு தான். ஆனால் இங்கே மதத்தை முன்னெடுத்து இவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், கிறிஸ்துவருக்கு எதிராக இருக்கிறார்கள். ஆனால் இங்கே எல்லோரும் கலந்து தான் இருக்கிறார்கள். என்னால் தனிப்பட்ட ஒரு சமூக மதம் மட்டும் இங்கே கிடையாது. அதனால் தான் இது ஒன்றிய அரசுன்னு சொல்கிறது. அவர்கள் கொஞ்சம் நடுநிலைமையோடு அரசு செய்ய வேண்டும். அது தவறும் பொழுது ஆட்சி மாற்றம் நிச்சயமாக நடக்கும். அப்பொழுது இவர்களெல்லாம் காணாமல் போய்விடுவார்கள். இது எனது கருத்தாகும். நிச்சயமாக நடக்கும். இவர்களெல்லாம் காணாமல் போய்விடுவார்கள். இவருடைய பின்புலத்தை பார்த்தால் நமக்கு நன்கு தெரியும். எத்தனையோ பத்திரிகைகள் இதை பற்றி விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதுதான்.